தற்போது செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ராஜகுமரன், உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பில் முன்வைக்கப்பட்டுள்ள வாதங்கள் குறித்தும் உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ள கேள்விகள் குறித்துமான முழு விவரங்களையும் பகிரலாம்.
உச்சநீதிமன்றத்தை அணுகி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இந்த எஸ்ஐடி என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது தொடர்பாக ஒரு முறையீட்டை செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு காவல்துறை மீதுதான் நாங்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது குற்றம் சாட்டப்பட்டவர்களை கொண்டே ஒரு விசாரணை அமைப்பை அமைத்திருக்கின்றார்கள் என்பதாக அந்த முறையீட்டை உச்சநீதிமன்றத்திலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஐந்து நாட்களுக்கு முன்பாக உயர்நீதிமன்றத்திலே நீதிபதி செந்தில்குமார் Vijay தொடர்பாக கூறியிருந்த கருத்துக்கள் ஒரு பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றன. அவர் முன்பாக வந்த வழக்கு என்பது Vijay கூட்டத்திலே நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாட்டிலே இது போன்று மிகப்பெரிய அரசியல் கூட்டங்கள் நடக்கும் பொழுதும் சாலைகளிலே ரோட் ஷோ முறையிலே அரசியல் தலைவர்கள் செல்லும் பொழுதும் எந்த மாதிரியான வழிகாட்டுதல்களை வகுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் செல்லுகின்றது. அந்த வழக்கை விசாரித்திருந்த நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக கரூர் சம்பவம் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை அவர் கூறும் பொழுது Vijay அங்கே இருந்த தொண்டர்களை விட்டுவிட்டு ஓடிவிட்டார் என்ற ஒரு தகவலை சொன்னார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய கருத்தாக அவர் மேலும் சொல்லும் பொழுது Vijay க்கு தலைமை பண்பு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். தமிழக வெற்றி கழகத்தை தவிர மற்ற கட்சியினர் அனைவரும் அங்கே இருந்து அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்தார்கள். ஆனால் Vijay பொறுப்பற்ற முறையிலே சென்று விட்டார். தமிழக வெற்றி கழகத்திற்கு நீதிமன்றம் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது என்று சொல்லியிருந்த நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் Vijay யினுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தின் மீது, அதாவது Vijay சென்ற அந்த பேருந்தின் மீது இளைஞர்களுடைய வாகனம் மோதி இருந்த காட்சிகளை எல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இளைஞர்கள் இரண்டு பேர் வாகனங்களில் வரும் பொழுது Vijay யினுடைய வாகனம் அந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி இருந்தது. நீங்கள் உடனே வழக்கு பதிவு செய்து Vijay யினுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தை கைப்பற்றி இருக்க வேண்டாமா என்று காவல்துறையை நோக்கி நீதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். எல்லா நேரத்திலும் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தலையிட்டு தான் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டிய அவசியம் முடியாது. காவல்துறையே இது போன்ற சமயங்களிலே வழக்கு பதிந்திருக்க வேண்டும், Vijay யினுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தை கைப்பற்றி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தவர் அதோடு சேர்த்து அந்த சிறப்பு புலனாய்வு குழுவை அமைப்பதற்கான அதிரடி உத்தரவையும் அன்றே பிறப்பித்திருந்தார். அதன்படி தமிழ்நாட்டினுடைய வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையிலே சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு அவர்கள் தற்பொழுது இந்த வழக்கினுடைய விசாரணை ஆவணங்களை முழுவதுமாக கரூரினுடைய காவல்துறையிடமிருந்து பெற்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் Vijay க்கு அந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாக நீதிபதி கூறியிருந்த கருத்துக்கள் ஒரு மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தியிருந்தன. அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்துக் கூறுவதற்காக உச்சநீதிமன்றம் செல்லுவார் என்ற ஒரு தகவலை அவருடைய ஆதரவு வழக்கறிஞர் அணியினர் கூறியிருந்தார்கள் தமிழக வெற்றி கழகத்திலே. அதன்படிதான் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தை அவர்கள் நாடியிருக்கின்றார்கள். இந்த வழக்கு தற்போது விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையிலே அரசு தரப்பிலும் தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பிலும் அடுத்தடுத்த வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நீதிபதி அவர்களும் சரமாரியாக சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். உச்சநீதிமன்றத்திலே இந்த விசாரணையை ஜே கே மகேஸ்வரி அவர்களும் என் வி அஞ்ஞாரியா அவர்களும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு சில கேள்விகளை எழு எழுப்பி இருக்கின்றார்கள். அதன்படி இது போன்ற அரசியல் கூட்டங்களுக்கு வழிகாட்டுதல்களை வகுக்க வேண்டும் என்று வந்த ஒரு வழக்கிலே அது தொடர்பான மனுவிலே வழிகாட்டுதல்களை கூறி மதுரையிலும் சென்னையிலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதாவது உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலும் மதுரையில் டிவிஷன் பெஞ்சும் சென்னையிலே தனி நீதிபதியும் இவற்றை விசாரித்திருக்கின்றார்கள். உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அதாவது ஏற்கனவே இரண்டு வகையாக மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. மதுரை நீதிமன்றத்திலும் இது போன்று கூட்டங்களுக்கு உரிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற மனுக்கள் பொதுநல மனுக்களாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் பொதுநல மனுக்களாக அவை தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. மதுரை கிளை விசாரிக்க தொடங்கியிருந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி அந்த வழக்கை ஏன் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார் என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் விவகாரம் ஏற்கனவே தீர்க்கப்பட்டதா, இல்லையெனில் நீதிமன்றமே அதை எடுத்து விசாரணைக்கு ஆணையிட வேண்டுமா என்றெல்லாம் அடுத்தடுத்து கேள்வியினை எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரே நாளிலே சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வெவ்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது எப்படி என்ற ஒரு கேள்வியினையும் உச்சநீதிமன்ற எழுப்பியிருக்கின்றது நீதிபதிகள். பாதிக்கப்பட்டவர்களை Vijay சென்று சந்திக்கவில்லை என்றால் என்ன, அதனால் என்ன நடந்துவிட்டது என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய அவர், கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக விசாரணைக்கு ஏற்றது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதால் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டது என்ற ஒரு கருத்தை தற்பொழுது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் நீதிபதிகளிடம் முன்வைக்கின்றார்கள். அதாவது உச்சநீதிமன்ற அமர்வு அடுக்கடுக்காக கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கின்றது. மதுரையிலே அந்த குறித்த வழக்கு விசாரணைக்கு வந்துவிட்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் ஏன் அது போன்ற ஒரு வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்தது? மதுரை கிளையிலே ஒரு மாதிரி தீர்ப்பை சொல்லி இருக்கின்றார்கள், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வேறு மாதிரியாக இருக்கின்றது என்று சொல்லியிருந்த நிலையில் தான் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு என்ற அளவிலே மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவேதான் சென்னை உயர்நீதிமன்றமும் கூட அது தொடர்பான வழக்கை விசாரித்தது என்று தமிழ்நாடு அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் தற்போது கூறியிருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.